நம்ம வாழ்க்கையில் நம்ம நோக்கி எது வருது அன்றது நூறு சதவீதம் நாம் நிர்ணயிக்க முடியாது. நம்ம நோக்கி வெள்ளம் வருதோ, தீ வருதோ, நோய் வருதோ, இல்லை சாவே வருதோ, இது நாம் ஓரளவுக்கு தான் நிர்ணயிக்க முடியும். நூறு நூறு சதவீதம் நம்ம கையில் அது நாம் நிர்ணயிக்க முடியாது. ஆனால் அது நாம் எப்படி நடத்துக்கிறோம், அது நாம் எப்படி எதிர்க்கிறோன்றது நம்ம கையில் இருக்குது. உலகத்தில் நமக்கு எதிர்முறையாக எது வருது அன்றது நாம் நிர்ணயிக்கிற விஷயம் இல்லை, ஒரு அளவுக்கு தான். நாம் அது எப்படி எதிர்க்கிறோன்றது நூறு சதவீதம் நமது தான். வெள்ளம் வந்துச்சு, நிறைய பேருக்கு பல விதமான கஷ்டங்கள் வந்துச்சு, பல உயிரை போயிடுச்சு. நாமெல்லாம் இங்கே இருக்கிறோன்னா நமக்கு உயிர் போகல, எவ்வளோதான் இருக்குது வாழ்க்கை. இல்லை இந்த வாழ்க்கை ஆடிட்டு போக முடியும், இல்லை தவழ்த்து போக முடியும். என்னமே வரட்டும், என்னென்னமோ வருது, என்னமே வரட்டும், ஆடி பாடி போக முடியும், இல்லை தவழ்த்து போக முடியும். நம்மளால் முடிஞ்சது செய்கிறது, சந்தோஷமாக போகிறது, அவ்வளோதான் இருக்குது. ஆனால் இவ்வளோ உயிர் போயிடுச்சு, இவ்வளோ கஷ்டம் வந்துடுச்சு, எவ்வளோ இருக்குது. ஆமாம் வந்துடுச்சு. அப்போ தானே உங்கள் மனிதன் தன்மை நாம் காட்டணும். நூறு பேருக்கு நம்ம சுத்த கஷ்டம் வந்துச்சுன்னு நார்மலாக போகிறப்போ, சென்னையில் டிரைவ் பண்ணுறப்போ மனித தன்மை இல்லாத மாதிரி தான் டிரைவ் பண்ணுறோம். கொஞ்சம் வெளில வந்தப்பானாலும் கொஞ்சம் மனிதத்தன்மை காட்டுனீங்களா இல்லையா? இது மக்களுக்கு பல விதமான கஷ்டம் வந்திருக்குது. உடல்நிலையில் பாதிப்பு வந்தால், இல்லை யாருக்கோ உயிரை போயிட்டா அது வேறு விஷயம். மித்தது எல்லாமே நம்ம உருவாக்குதல் தானே. எப்போ உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு யாரோ வந்து உங்களுக்கு கத்தியில் குத்திட்டாங்க? எவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படி ஆய்? எப்போ யாரும் குத்தவே இல்லையா? ஐயா ஐயா, ஸ்கூலில் ஏதோ இருக்கிறப்போ யாரோ பின்னில் குத்துனாங்களோ என்னமோ, அது பண்ணலையா? ஐயோ, அப்படின்னா வெளியிலேருந்து நமக்கு ரொம்ப பாதிப்பு வரல, நமக்கு நாமே ஸ்கீமில் இருக்கிறீங்க. பிரச்சனை என்னன்னா, நீங்கள் மண்புழு மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா சாப்பிட்றது, இனப்பெருக்கிறது, போய்க்கிறது. கொஞ்சம் மூளை வளர்ந்துருச்சு, இது எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் கூர்மை ஆயிடுச்சு என்ன மூளை. டெய்லி நம்ம நாமே கட் பண்ணிக்கிறது. இதுக்கு என்னென்னமோ பேர் கொடுக்குறாங்க. இதுக்கு ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறாங்க, இதுக்கு டென்ஷன்னு சொல்கிறாங்க, இதுக்கு ஆங்ஸைட்டின்னு சொல்கிறாங்க, இதுக்கு கோவம்னு சொல்கிறாங்க, இதுக்கு வெறுப்புன்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, நம்ம கையில் கொஞ்சம் கூர்மையான கத்தி வந்துருச்சு, நாம் டெய்லி கட் பண்ணிக்கிறோம். யாருன்னா கட் பண்ண பார்க்குறது, அவர் கடிக்கலைன்னா நாம நாமே அவ்வளோதான். இதுக்கு என்னென்னமோ பேர் கொடுக்குறாங்க, ஒன்றும் இல்லை, இது நமக்கு நாமே ஸ்கீமு. எப்படி நம்ம புத்தி எப்படி வச்சுக்கணுன்றது நமக்கு ட்ரைனிங் இல்லாமல் போச்சு, அறிவு இல்லாமல் போச்சு. அதை பற்றி இந்த புத்தி இவ்வளோ கூர்மை கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ லட்சக்கணக்கில் வருடங்களுக்கு அப்புறம் இந்த பரிமாணத்தை செய்யல்னால மெதுவாக அரைச்சி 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 கொஞ்சம் இப்படி வந்துச்சு. அதை எப்படி வச்சுருக்கீங்களோ தெரியல. கொஞ்சம் கூர்மையை வச்சுருந்தா இல்லை அவர் கட் பண்ணணுது, இல்லை இது கட் பண்ணிக்கணும்னு நினச்சிக்குது. கூர்மையாக வச்சது என்னத்துக்குன்னா, என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல எல்லாமே ஒரு கத்தி எப்படி இருக்கணும்னா, இப்படி ஒரு மரம் வெட்டினா மரத்துக்கே தெரியக்கூடாதான். கூர்மையான புத்தி வச்சுக்கிறது என்னத்துக்குன்னா, இது உலகம் நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் டைசெக்ஷன் பண்ண தேவை இருக்குது. ஆனால் யாருக்கு தெரியக்கூடாது, வழி இல்லாமல் கட் பண்ணணும். அப்படி இல்லை, இப்போ இது கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறதுனால இதுக்கு இதை கட் பண்ணிக்குது. நாம் ஒரு கூர்மையாக இருக்கிற ஒரு கத்தி குழந்தை கையில் கொடுக்க மாட்டோம். எதுக்குன்னா கத்தி அப்பாயமா? அப்படி ஒன்றும் இல்லை, கத்தி ரொம்ப உபயோகமானது. ஒரு நாளில் டெய்லி உலகத்தில் கத்தினால நிறைய பேருக்கு உயிர் போகுதா, இல்லை உயிர் காப்பாற்றுவாங்களா? கத்தி வச்சு காப்பாற்றுறாங்க தானே. அப்படின்னா கத்தி என்ன அபாயமா? கத்தி அபாயம் இல்லை, கை உறுதியே இல்லை. உறுதி இல்லாத கையில் கத்தி கொடுத்தீங்கன்னா இல்லை இப்படி பண்ணிக்குது, இல்லை இப்படி பண்ணிக்குது.
இந்த உறுதி, சமநிலையான உறுதி கொண்டு வரணுன்றது யோகத்துடைய அடிப்படையான நோக்கம். ஆன்மீகம்னா இந்த கத்தி அவரு கட் பண்ணாது, இது கட் பண்ணாது. உயிரை காப்பாற்றுக்கிறதுக்கு, நம்ம உயிருக்கு இன்னொரு உயிருக்கு நல் நன்மை கொண்டு வர்றதுக்கு உபயோகப்படுத்தலாம் இல்லையா இந்த கத்தியை?